Hello friends, I am Pratibha, self-trained narcissistic abuse recovery life coach. நினச்சதை செய்யணும், கருத்துக்களை பகிரணும், எக்ஸ்பெரிமெண்டலாக புது புது விஷயங்களை ட்ரை பண்ணணும், பிடிச்ச படிப்பை படிக்கணும், பிடிச்ச கெரியரை சூஸ் பண்ணணும், பிடிச்ச மாதிரி லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணணும். மொத்தத்தில் லைஃப்பை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழறதுக்கான சுதந்திரம் இருக்கணும். பட் இந்த சுதந்திரம் எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி ரொம்ப நியாயமாக ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை சுதந்திரங்களை கூட பறிச்சுட்டு ஒடுக்கப்பட்ட ஒரு வாழ்வியல் முறையையும் பாகுபாடுகள் நிறைந்த விதிமுறைகளையும் கடைபிடிக்கிற அந்த ஒரு குடும்ப அமைப்பு இருக்கு இல்லையா, அதை தான் டிஸ்ஃபங்க்ஷனல் ஃபேமிலி சிஸ்டம்னு சொல்கிறோம். இந்த டிஸ்ஃபங்க்ஷனல் ஃபேமிலி சிஸ்டமில் கட்டுப்பாடுங்கிற பேரில் அடக்குமுறையை பயன்படுத்துவாங்க. பேரண்ட்ஸ் அவங்களோட பிள்ளைகளை தனித்தன்மையோட வளர்றதுக்கு இயங்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு தன்னோட பிள்ளைகளை தனி மனிதர்களாக பார்க்குற கெப்பாசிட்டி இருக்காது. இவங்களோட எக்ஸ்டென்ஷன், அதாவது இவங்களோட நீட்சியாக தான் அவங்களோட பிள்ளைங்களை பார்ப்பாங்க. இந்த மாதிரி டிஸ்ரெகுலேட்டடாக இருக்கிற பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் வாழணும்னு நினச்ச வாழ்க்கையை தன் பிள்ளைகள் மூலமாக தொடர்ந்து வாழணும்னு நினப்பாங்க. தன்னோட வாழ்நாளில் அவங்களால செய்ய முடியாமல் தவறிப்போன சில விஷயங்களை தன்னோட பிள்ளைகள் மூலமாக செய்யணும்னு நினப்பாங்க. ஸோ பிள்ளைகளோட விருப்பத்துக்கு அவங்கள வாழ விடாமல் தன்னோட விருப்பங்களை பிள்ளைகள் மேலே இவங்க திணிப்பாங்க. ஒரு சில பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா, தன்னால் வாழ முடியாத வாழ்க்கையை தன்னோட பிள்ளைகளும் வாழக்கூடாதுன்னு நினப்பாங்க. தனக்கு கிடைக்காத அந்த சுதந்திரமும் ஆதரவும் தன்னோட பிள்ளைகளுக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. பிள்ளைங்களோட படிப்பு, வேலை, கல்யாணம்னு எல்லாமே இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, கல்யாணத்துக்கு பிறகும் பிள்ளைகளை சுதந்திரமாக செயல்படுறதுக்கு இவங்க அனுமதிக்க மாட்டாங்க. இவங்களோட கண்ட்ரோல்லையே வச்சுருப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா, கல்யாணம்ங்கிற பேரில் பிள்ளைகளை இன்னொரு டிஸ்ஃபங்க்ஷனல் ஃபேமிலிக்குள்ளே தள்ளி விட்டுடுவாங்க. அந்த மேரேஜ் லைஃப்பில் பிள்ளைங்க ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸ்க்கு இந்த பேரண்ட்ஸ் சைட்லேருந்து எந்த சப்போர்ட்டும் கிடைக்காது. அந்த மேரேஜ் டாக்ஸிக்காக இருந்தாலும் தொடர்ந்து அந்த வாழ்க்கையை வாழ சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க. இப்படியெல்லாம் லைஃபோட ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பிள்ளைகளோட விருப்பத்துக்கு மாறான வாழ்க்கையை அவங்க மேலே திணிச்சு அந்த வாழ்க்கையை வாழ சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க. ஆக்சுவலி இதுதான் நம்மளோட கலாச்சாரமாகவே இருக்குது. நம்மளோட கலாச்சாரப்படி பிள்ளைங்க பெற்றவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும். பெற்றவங்களோட பேச்சை பிள்ளைங்க மீறவே கூடாது. பெற்றவங்க எப்பவுமே பிள்ளைங்களுக்கு நல்லது மட்டும்தான் நினப்பாங்க.
பிள்ளைங்களுக்கு எது நல்லதுன்னு பெற்றவங்களுக்கு தெரியும். பிள்ளைங்களோட கல்யாண வாழ்க்கையை முடிவு பண்ணுற உரிமை 10 மாதம் சுமந்து பெற்ற தாய்க்கும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கின அப்பாவுக்கும் தான் இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அப்பா அம்மா பேச்சுக்கு கட்டுப்பட்டு தான் பிள்ளைகள் இயங்கணும். இதுதான் நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு. இந்த கட்டமைப்பை மீறி யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, செய்யவும் விட மாட்டாங்க. இந்த அடக்குமுறை பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் கிடையாது, ஆண் பிள்ளைகளுக்கும் இருக்குது. ஒருவேளை பெற்றவங்களோட பேச்சை மீறி தன்னோட லைஃப்பை அமைச்சிக்கணும் அப்படின்னு பிள்ளைகள் முடிவெடுத்துட்டா சொத்துல பங்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி மிரட்டுவாங்க. சொத்து போனால் போகுதுன்னு சொல்லி தைரியமாக வெளியே வரலான்னு நினச்சாலும் ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் கல்யாணம் பண்ண முடியாது. சரி, கல்யாணம் ஆகிற வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டு கல்யாணத்துக்கு பிறகு லைஃப்பை தன்னோட விருப்பப்படி வாழலாம்னு நினச்சாலும் புலிக்கிட்ட இருந்து தப்பிச்சு முதல வாயில் விழுந்த கதையாக கல்யாண வாழ்க்கை அதை விட கொடுமையாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த டிஸ்ஃபங்க்ஷனல் ஃபேமிலி சிஸ்டம்ங்கிற ட்ராப்பில் மாட்டிக்கிட்ட மாதிரி ஃபீல் ஆகும். அதுலேயும் கல்யாணத்துக்கு பிறகு எல்லாம் சரியாயிடுங்கிற ஒரு சின்ன நம்பிக்கையோடு இருந்தவங்களுக்கு கல்யாணத்துக்கு பிறகு அந்த நம்பிக்கையும் பொய்யா போகும்போது தான் புரியும், இது டெம்பரரி ட்ராப்லாம் கிடையாது, பெர்மனண்ட் ட்ராப் அப்படிங்கிற அந்த உண்மை நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி சுளீர்னு உரைக்கும். இதோட நம்ம கதை முடிஞ்சது, நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழறதுக்கெல்லாம் வழியே இல்லைன்னு தோணும். இதில் கசப்பான உண்மை என்னென்னா, பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்துட்டு இருக்கிற இந்த அடிமை சங்கிலியை உடச்சிக்கிட்டு வெளியே வர்றதுக்கு தீவிரமான மன வலிமை வேணும். அந்த மன வலிமை இருக்கிறவங்க இந்த செயினை பிரேக் பண்ணிவிட்டு வெளியே வர்றாங்க. பட் அது ரொம்ப ரொம்ப ரேராக நடக்கும். அதோட ப்ராபபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நார்மலி பல ப்ராக்டிக்கல் ரீசன்னால் இந்த செயின் அப்படியே கண்டினியூ ஆகும். உங்கள் லைஃப் இப்படி ஒரு செயினில் ட்ராப் ஆகி இருந்தால் என்ன பண்ணுறது? உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிடைச்ச ஸ்பேஸுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்சதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆப்டிமிஸ்டிக்காக இருங்க. கெட்டதுக்குள்ளே இருக்கிற நல்லதை பாருங்கள். கிடைச்ச வாழ்க்கையை வாழ பழகிக்கோங்க. இந்த பதில் உங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கலாம். வேறு என்ன சொல்ல முடியும்? கம்ஃபர்ட் ஜோனை தியாகம் பண்ணாமல் சுதந்திரம் கிடைக்காது. கான்சிக்வன்சஸ்க்கு பயந்து உங்கள் லைஃபோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்கள் தான் மற்றவங்க கிட்ட கொடுத்து வச்சுருக்கீங்க. உங்கள் லைஃபோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்கள் ஏற்றுக்க தயாராக இல்லைங்கும்போது நீங்கள் சுதந்திரத்தை எதிர்பார்க்க முடியாது இல்லையா? உங்கள் லைஃபோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வேறு யார்கிட்டயோ இருக்கிற வரைக்கும் அவங்க விருப்பப்படி தான் உங்கள் வாழ்க்கை இயங்கும். நீங்கள் ஆசைப்படுற வாழ்க்கை நீங்கள் உங்களை சுற்றி எழுப்பி இருக்கிற பயமுங்கிற சுவருக்கு அந்த பக்கம் இருக்குது. பயமுங்கிற அந்த சுவரை உடைச்சிட்டு வெளியே வர்றதுக்கான தைரியம் இருக்கிறவங்களுக்கு சுதந்திரம் சாத்தியப்படுது. அந்த அளவுக்கு மனவலிமை இல்லாதவங்க சுவருக்குள்ளே வாழற இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. இதுக்குள்ளே வாழவும் முடியாமல், சுவரை உடைச்சிட்டு அந்த பக்கம் போகவும் முடியாமல் உங்களை நீங்களே மேலும் மேலும் கஷ்டப்படுத்திக்கிறதுல எந்த பலனும் இல்லை. எந்த பக்கம் வாழ போகிறோங்கிற முடிவை தெளிவாக எடுத்துடணும். முடிவெடுத்த பிறகு எந்த ரிக்ரெட்ஸும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை முழுமையாக வாழணும். ஆசைப்பட்ட மாதிரி வாழ முடியாமல் போச்சேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி வாழ்க்கையை வீணடிக்கிறத விட இருக்கிற இடத்துல எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்க முடியும்னு யோசிங்க. நினச்ச வாழ்க்கையை அமைச்சிக்கிற சூழல் இல்லைங்கும்போது கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி டீமோட்டிவேட் ஆகிறத விட அட்லீஸ்ட் அமைஞ்ச வாழ்க்கையை பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறது தான் புத்திசாலித்தனம். உங்களோட வாழ்க்கை சூழலை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி மாற்றிக்கிறது, இல்லைன்னா இந்த பயத்தை உடைச்சிட்டு எப்படி வெளியே வர்றதுங்கிற டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிறதுக்காக ஸ்பெசிஃபிக்காக என்கிட்ட பெய்டு செஷன் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. பத்திரமா இருங்க, பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Bye friends.